தடை இருந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியல. அதாவது காம்படிஷன் இருக்கும், காம்படிஷனை எதிர்பார்த்து தான் நம்ம தொழிலுக்கே வரணும். அதுக்காக மலைச்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நம்ம அதில் நீந்தணும், நீந்தி தான் வெளியே வந்தாகணும். அதுக்காக காம்படிஷனுக்கு மலைச்சிருந்தோம்னா எப்படி business பண்ண முடியும்? எனக்கு ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் சிரமமாக தெரிஞ்சவங்கள அது மாதிரி இருந்ததும் தெரியல.
அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, சார் சொன்னதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சார் வந்து கடிவாளம் போட்டேன்ட்டார், இங்கிட்டு அங்கிட்டு நான் பார்க்கறதில்ல. எப்போ நமக்கு வந்து தடைகள் வரும்னா, யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, இந்த business ல முதலீடு பண்ண போனோம்னா நீங்கள் செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு நஷ்டம் ஆயிரும்பாங்க, டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. சாரை பொறுத்த வரைக்கும் தான் முன்னாடியே சொல்லிட்டார் கிளியராக, எனக்கு இதுதான், நான் இப்படி தான் பண்ண போகிறேன், நான் இங்கிட்டு அங்கிட்டு திரும்ப போகிறது இல்லைன்னு சொல்லி எஸ் டிசைடட். ஸோ அதனால அவருக்கு வந்து தடைகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
அது திருவள்ளுவர் ஒன்று சொல்லியிருக்கார், எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அது நான் வாழ்க்கையில் ரொம்ப கடைபிடிக்கிறேன். நல்லா பிளான் பண்ணி நல்லா யோஜனை பண்ணி நம்மளால் அது செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு பார்த்துக்கிட்டு இறங்குவேன். ஆனால் இறங்கிட்டேன்னா முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டேன். இதுதான்.